குரு நமசிவாயர் அருளிய அண்ணாமலை வெண்பா. மன்னு திரு அண்ணாமலை மாலை நாயடியேன் பண்ணு தமிழ் வெண்பாவில் பாடவே துண்ணு மலர் பாதனே மூடிகத்தின் பாலேறும் தேவகணநாதனே நீ முன்னட. ஆதி நடமாடும் மலை அன்றிருவர் தேடும் மலை ஜோதிமதி ஆடரவம் சூடும் மலை நீதிதழைக்கும் மலை ஞானத்தபோதனரை வாயன்றழைக்கும் மலை அண்ணாமலை. அன்பர் பிறப்பை அகற்றும் மலை அன்பர் அல்லா வன்பர் பிறப்பை வளர்க்கும் மலை அன்பை வடிக்கும் மலை சிங்கத்தை வந்து சிம்புலாகி அடிக்கும் மலை அண்ணாமலை. கூற்றை உதைத்த மலை கோமாரன் கூடல் வைகை ஆற்றை அடைத்த மலை ஆரூரன் போற்ற சிறந்த மலை தீவினையேன் செய்த சுரையெல்லாம் மறந்த மலை அண்ணாமலை. கூற்றை உதைத்த மலை கோமாரன் கூடல் வைகை ஆற்றை அடைத்த மலை ஆரூரன் போற்ற சிறந்த மலை தீவினையேன் செய்த குறையெல்லாம் மறந்த மலை அண்ணாமலை. ஏழைக்கு இரங்கும் மலை ஏதேது கேட்டாலும் கோழைப்படாமல் கொடுக்கும் மலை வேழம் முறித்த மலை அம்மைக்கொரு பாகம் ஈந்த மருத்துமலை அண்ணாமலை. கண்டம் கரிய மலை கண் மூன்றுடைய மலை அண்டரெல்லாம் போற்றற்கரிய மலை தொண்டர்க்கு தோற்றும் மலை நாளும் தொழுவார் எழுபிறப்பை மாற்றும் மலை அண்ணாமலை. அன்னமுடன் சொன்னமளிக்கும் மலை ஆதரிப்போர் உண்ணுவரவம் எல்லாம் உதவும் மலை துண்ணு புகழ் கொண்ட மலை அங்கித் தொழுந்தாகி அண்டமுறமண்டு மலை அண்ணாமலை. மாமாதவ நமசிவாயன் தினம் ஒரு வெண்பாமாலை சாத்திப் பணியும் மலை காமாதி என்னும் மலைதான் கடந்தோர் இன்பத்தரு உள்ளத்தே மண்ணும் மலை அண்ணாமலை. அஞ்சு அக்கரமாயமர்ந்த மலை ஆதரிப்போர் வஞ்சக் கருவினையை மாற்றும் மலை நெஞ்சை திருத்தும் மலை மெய்ஞான சித்தி தரும் தெய்வ மருத்துமலை அண்ணாமலை. தொண்டர் வளமாக சூழும் மலை சூழும் அவர் பண்டை வினையெல்லாம் பறிக்கும் மலை அண்டம் உருவுமலை எந்தை குரு நம சிவாயன் மருவும் மலை அண்ணாமலை. கொம்பனைய பேதை குரமகளீர் வானிலூரும் அம்புலி இனோடு விளையாடும் மலை செம்பவளம் முத்தமலை சத்குருவாயுன்கழலின் சென்னியின் மேல் வைத்த மலை அண்ணாமலை. ஞான குருநாதன் நமசிவாயன் கருணை ஆனபரனாகி இணையாண்ட மலை வானவர்கள் போற்றும் மலை தீவினையேன் புந்திக்கவலை எல்லாம் மாற்றும் மலை அண்ணாமலை. சரணகமலம் தனை புகழும் தொண்டர் மரணபவத்துயரம் மாறக் கருணை பொழியும் மலை தட்டு புழுகு பனி நீரே வழியும் மலை அண்ணாமலை. அன்பர் கருத்தில் அனவரதம் மேவும் மலை துன்பம் மகளத் துரத்தும் மலை இன்பம் விளைக்கும் மலை செம்பொன் மகமேருவினை வில்லாவளைக்கும் மலை அண்ணாமலை. நண்பா குகையன் நம சிவாயன் கருத்தில் வெண்பா பயிராய் விளையும் மலை தென்பார் அளந்த மலை செஞ்சுடராய் அன்றிருவர் தேட வளர்ந்த மலை அண்ணாமலை. சீதமல ரோன் நெடுமால் தேடும் மலை அன்பர்க்குப் பாதமலர் வீடாய் பளிக்கும் மலை மாதவர்கள் மொய்த்த மலை உண்ணாமுலையுமையை பாகத்தில் வைத்த மலை அண்ணாமலை. வைத்த நிதி ஓம் நம சிவாய குரு நாள்தோறும் தமிழினால் புகழ்ந்து மேவும் மலை எத்திசையும் மின்னும் மலை மாதுடனே வெள்ளிமலை வீடாக மண்ணும் மலை அண்ணாமலை. முக்கோணமாக முளைத்த மலை முண்டகன் மாலக்கோடு நாகம் அணிந்த மலை திக்கோடு துண்ணும் மலை தன்னை துதிக்கும் அடியார் உளத்தில் மண்ணும் மலை அண்ணாமலை. வந்தமிழாலே நமசிவாய குரு ஏத்தும் மலை கண்டு தொழுவார்க்கினிய காட்சி மலை அண்ட முதல் நீளும் மலை போற்றி நினைக்கும் அடியார் உள்ளத்தே வாழும் மலை அண்ணாமலை. அஞ்செழுத்தாய் வேதமாயாகமமாய் நின்ற மலை விஞ்செழுத்தாய் ஒன்றாய் விளங்கும் மலை நெஞ்சகத்தே தைத்த மலை நாயேனை அடியார் கூட்டத்தில் வைத்த மலை அண்ணாமலை. மண்ணாளும் ஓம் நம சிவாய குரு செந்தமிழால் பண்ணாலும் ஏத்திப் பணியும் மலை என்னாலும் மெய்க்கும் மலை பொல்லா வினையேனை தன்னடிக்கீழ் வைக்கும் மலை அண்ணாமலை. எந்தை குருநாதன் இருக்கும் மலை என் பாசபந்தமர நோக்கிப் பறித்த மலை சந்திரனை தேய்த்த மலை நாயடியேன் சிந்திக்கும் சிந்தனைக்கே வாய்த்த மலை அண்ணாமலை. அஞ்ஞானக் கங்குள் அகற்றும் மலை அன்பருக்கு மெய்ஞான ஜோதி விளக்கும் மலை துஞ்ஞான சந்தமலை நாயேற்கு தந்தை தாய் சத்குருவாய் வந்த மலை அண்ணாமலை. நீற்றை அணைந்த மலை நீள் சுடராய் நின்ற மலை ஏற்றை பரியாக ஏறும் மலை கூற்றை உதைத்த மலை அன்றறியேய் ஓர் சிம்புளாகி வதைத்த மலை அண்ணாமலை. ஓலமிடும் தேவர் குழாம் உய்ய திருமிடற்றில்லாளவிடம் தன்னை அடக்கும் மலை நாலுமறை அந்த மலை நாயேனை ஆள குருவாகி வந்த மலை அண்ணாமலை. ஆதி நெடுமாலையன் காண அன்று பரஞ்சோதி செழும் சுடராய் தோன்றும் மலை வேதம் முழங்கும் மலை சிந்திப்பார் முன்னின்று முக்தி வழங்கும் மலை அண்ணாமலை. வந்துலகில் ஓம் நம சிவாய குரு வாயடியேன் சிந்தை குடிகொண்டிருக்கும் தெய்வமலை முந்தை வினை நீக்கும் மலை சொல்லறிய நீள் பிறவி துன்பமெல்லாம் மாய்க்கும் மலை அண்ணாமலை. சக்திக்கொரு பாகம்தான் கொடுத்து நின்ற மலை முக்திக்கு வித்தாய் முளைத்த மலை எத்திசையும் போற்றும் மலை போற்றிப் புகழ்வார் எழுபிறப்பை மாற்றும் மலை அண்ணாமலை. வாழமதியை மவுளியின் மேல் வைத்த மலை சீல முனிவோர்கள் செரியும் மலை காலம் கடந்த மலை சீறி வரும் காலனை காலாலே அடந்த மலை அண்ணாமலை. சிட்டரிடரும் சிவநீதி இல்லாத துட்டர் சுகமும் துடைக்கும் மலை நட்டம் பயிலுமலை எவ்வுலகமும் பாழ்படுமென் ஆளும் மயிலுமலை அண்ணாமலை. கண்டம் இருளக் கடுவிடத்தை வானவர்க்கா உண்டு பிரான் ஆகி உதவும் மலை தொண்டர் இணங்கு மலை வானோரும் மேனோரும் போற்றி வணங்கும் மலை அண்ணாமலை. துன்பபசி தீர்க்கும் சுத்த சிவஞான இன்பப் பசுத்தே நிற்கும் மலை அன்பர்க்கிருளும் மலை அலைவாராமல் எப்போதும் காட்சியருளும் மலை அண்ணாமலை. ஜெகம் மருவும் ஐம்புலனில் சேராமல் ஞான சுகம் மருவ மேன்மை புனை தொண்டர் ரகம் மருவும் தூயமலை வஞ்சகர்க்கு தோன்றாமலே ஒளிக்கும் மாயமலை அண்ணாமலை. கரத்தில் இனிய கனைபொருளைத் தந்தும் சிரத்தில் அடியினியை சேர்த்தும் பரத்தும் இகத்தும் மலை வாராமல் என் குருவாய் ஆண்ட மகத்தும் மலை அண்ணாமலை. பற்றிமையோர் பகை செருவான் வந்தெதிர்த்த வெற்றி மதாராசன் வேகவே உற்று விழித்த மலை தக்கனார் வேள்விதனை முன்னால் அழித்த மலை அண்ணாமலை. பாடல் தனை விரும்பி பாவலர்க்கா கப்பறவை வீடு தனக்கிருகால் மேவியே கூட இணைக்கும் மலை தன் புகழை எந்திசைகள் தோறும் மணக்கும் மலை அண்ணாமலை. கந்திக்கும் தேமாங்கனி பறித்து கார்கடுவன் மந்திக்கு நல்கி மகிழும் மலை சிந்திக்கும் எண்ணமலைவு அற்றோர் கினியமலை ஓரஞ்சு வண்ணமலை அண்ணாமலை. உண்ணுதவம் புரியும் ஓம் நம சிவாய குரு மண்ணும் கருணை முகில் வாழும் மலை பெண்ணம் பெரிய மலை மாலும் பிரமனும் தேடற்கு அரிய மலை அண்ணாமலை. வேண்டும் மயன்மால் விழிமனது கெட்டாமல் நீண்டுதழல் விளம்பாய் நின்ற மலை ஆண்ட கருணை மலை ஒப்புரைத்து காண அரிதான அருணை மலை அண்ணாமலை. வீடு முதலா விரும்பும் பொருளனைத்தும் பாடும் அடியார்க்கு பலிக்கும் மலை நீடு புகழ் பூண்ட மலை சத்குருவாய் பொல்லா சிறியேனை ஆண்ட மலை அண்ணாமலை. அனைத்துலகும் போற்றித் திருவைந்தெழுத்தை ஓதிதனை தொழுது பேணும் தவத்தோர் நினைத்தவரம் நல்கும் மலை என்னாலும் நல்லோரும் நன்னெறியும் அல்கும் மலை அண்ணாமலை. மானனைய கண்ணார் வசமாகி நாயடியேன் ஊனை வினை காட்டில் உழலாமல் ஞான நெறி காட்டும் மலை தன்னை கருதுமடியாரிடரை வாட்டும் மலை அண்ணாமலை. பிள்ளை அறுத்துதவும் பேராளனை உவந்து கொல்ல வைரவமை கோலமாய் மெல்ல நடந்த மலை செம்புலாய் நாரசிங்க ரூபை அடர்ந்த மலை அண்ணாமலை. உய்யவரம் தந்தருளும் ஓம் நம சிவாய குரு வையம் முழுதும் துதிக்க வாழும் மலை துய்யவரம் தேக்கும் மலை நல்லோர் செறியும் மலை பெண்ணை ஆணாக்கும் மலை அண்ணாமலை. உண்ணாமுலையால் ஒரு பாகம் மானமலை கண்ணாரமுதாய் காட்சிமலை விண்ணோர் துதிக்கும் மலை அன்பர் தொழுதேத்தினாலும் மதிக்கும் மலை அண்ணாமலை. நாதன் அருளான நமசிவாயன் கனிவாய் ஓதி தமிழ் மாலை உகந்த மலை பாதிமதி சூடும் மலை பக்தி செய்யும் தொண்டருடன் கூடி விளையாடும் மலை அண்ணாமலை. தேவரையும் தேவர்க்கு தேவராய் செப்புமோர் மூவரையும் மன்னோர் முனிவரையும் யாவரையும் பெற்ற மலை தன் பெருமை பேசுங்கால் தாய் தந்தையற்ற மலை அண்ணாமலை. நேசிக்கும் அன்பர் நினைவு கொடு பாவித்து பூசிக்கும் பூசை பொருந்தும் மலை ஆசைக்குள் வீழும் மலை பட்டொழிந்த மெய்யடியார் நெஞ்சகத்தில் வாழும் மலை அண்ணாமலை. நன்றி புனை நண்பன் நம சிவாயந்தினமும் துன்றுமலர் தூவி துதிக்கும் மலை அன்றிருவர் தேடும் மலை சந்ததமும் தில்லை சிற்றம்பலத்தே ஆடும் மலை அண்ணாமலை. நெஞ்சகத்தில் ஒன்றை நினைப்பார்க்கு மாலரியா கஞ்சம் ஒத்த பொன்னடியை காட்டும் மலை அஞ்செழுத்தின் நாமமலை அம்பிகை உண்ணாமலை அம்மை குகந்த வாமமலை அண்ணாமலை. புந்தலையின் மாயன் புவியிடந்தும் காணறிய நன்றி தரும் பொன்னடியை நாடியே என்றுமோர் நாளும் மலை வராமல் நாயேனை சத்குருவாயாளும் மலை அண்ணாமலை. சண்டவிடத்தை சகமிறந்து போகாமல் கொண்ட திறம் பாடிக் கொண்டாடித் தொண்டர் பணியும் மலை மெய் முழுதும் பால் வெள்ளை நீற்றை அணியும் மலை அண்ணாமலை. தில்லைவனம் காசி திருவாரூர் தென்மதுரை நெல்லையிலும் பேரொளியாய் நின்ற மலை தொல்லை மறை பாடும் மலை சந்ததமும் பக்தரகம் மேவி நடமாடும் மலை அண்ணாமலை. மூல முதல் உண்ணாமுலை என்றும் அன்பர்க்கு சாலவரம் மீந்தருளும் தாய் என்ற நாளும் மறை பேசுமலை பாகம் பிரியா சிவஞான வாசமலை அண்ணாமலை. தொல்நாவல் சுந்தரர்க்கு தூது போய் வந்த மலை நன்மை தர தொண்டர்க்கு நல்கும் மலை மன்மதனை காய்ந்த மலை கூடலில் சங்கத்தாருடன் தமிழை ஆய்ந்த மலை அண்ணாமலை.
புண்டரீகன்மால் தேடிப் பொன்முடியும் பொன்னடியும் கண்டறிய ஒண்ணாத காட்சிமலை தொண்டருடை ஊனை மலை பற்றறுக்க ஓம் நம சிவாய குரு ஆனமலை அண்ணாமலை. துன்று மலர் சோலை தோறும் சூழும் மலை சோனை என மன்றல் கமழும் மதுமாறி என்றும் பொழியும் மலை மாறாமல் புஞ்சுனை நீர் பொங்கி வழியும் மலை அண்ணாமலை. வேட்ட அடியார் விளக்கும் சிவஞான நாட்டம் பொழி பேரானந்த நீராட்ட குளிக்கும் மலை நாளும் குறைவிலா செல்வம் அளிக்கும் மலை அண்ணாமலை. நீலமலை தேடரிதாய் நின்ற மலை நின்ற தழல் சோலை மலை குன்றம் குனிக்கும் மலை மூலமலை அந்த மலை சுந்தரர் கன்றிரவில் தூது போய் வந்த மலை அண்ணாமலை. தரையெல்லாம் உய்யத் தனித்திருந்து செய்யும் கரையிலா மாதவத்தை கண்டு விரவியோர் பாகம் மலை மாது பெற பாலித்து நின்றருளும் ஆகமலை அண்ணாமலை. கள்ளப்புலவேடர் கைவசமா கக்கணிந்து தெள்ளத் தெளிந்தோர் செறிவாகவில்ல கருத்தும் மலை யாதிருக்க காட்சி தரும் தெய்வ மருத்து மலை அண்ணாமலை. முக்குணமும் ஐம்புலமும் மூலாவகையடக்கி ஒக்கும் உணர்வாயிருப்போர் உள்ளத்தே புக்கு உளவும் பாதமலை தாய் வயிற்றில் பார்மீதில் வந்து பிறவாதமலை அண்ணாமலை. பண்ணடுத்த கூடல் பழம்பதியில் பிட்டமுதை உன்னடுத்து வைகை உடையாமல் மண்ணெடுத்து போடும் மலை சந்ததமும் பொன்னம்பலத்தில் நடமாடும் மலை அண்ணாமலை. அண்டமுழுதும் பரந்தே அன்ன உருவாய்த் தேடி மண்டலம் எல்லா கோலமாய்த் தேடி புண்டரீகன் சீர்கமலை கோணரியா தெய்வ சிவஞான மார்க்கமலை அண்ணாமலை. கூனல் சிறுபிறையை கோளரவு கஞ்சாமல் வானப்பு அணிசடை மேல் வைத்த மலை ஞான சரதமலை ஆனந்த தாண்டவத்துக்கேற்ற வரதமலை அண்ணாமலை. பொருந்துதலை சங்க புலவர்த்தமை போலே விரிந்த புகழ் கூடலிலே மேவி அருந்தமிழை ஆய்ந்த மலை பார்மீதில் ஐந்தெழுத்தன்னாகி வந்து வாய்ந்த மலை அண்ணாமலை. ஆதிமலை ஆதி அநாதிமலை அம்மையொரு பாதிமலை ஓதிமறை பாடும் மலை நீதிமலை தந்திரமலை யந்திரமலை சாற்றிய பஞ்சாட்சரமாம் மந்திரமலை அண்ணாமலை. ஐந்து புலனும் அடக்கி அறிவுடையோர் வஞ்சவினை பிறவி மாயவே நெஞ்சில் அழுத்தும் மலை அன்பர் அனவரதம் போற்றி வழுத்தும் மலை அண்ணாமலை. கதித்த முனி பாலகன் மார்க்கண்டேயன் சீறி பதைத்து அரும் காலன் படவே உதைத்த ஒரு வீரமலை சத்குருவாய் மேவியனை ஆண்ட பக்ஷவாரமலை அண்ணாமலை. இமயவரும் பக்தருமாக்கேசுரரும் காண சமய குருவாம் நந்தி தாங்க உமையொரு பங்கானமலை வாக்கும் மனம் காயம் நக்கம் அறிய வானமலை அண்ணாமலை. ஆத்தி கடக்கை முதலா மலரைந்தெழுத்தால் சாத்தி அடியவரும் தக்கோரும் ஏத்திப் புகழும் மலை ஆங்கவரை பொற்கொடியோடெய்தி மகிழும் மலை அண்ணாமலை. மாலூன்றி செய்யும் மனம் தகைந்து சுந்தரனை காலூன்றி ஆளக் கருணையாய் கோலூன்றி தந்த விருத்த சதுர்வேதியனாக வந்த மலை அண்ணாமலை. அருகும் மதியும் மணிமுடிமேல் கூடல் மருகுதனில் அடியார் வாழ விறகு சுமந்த மலை போற்றி செய்யும் தொண்டரகம் தோறும் அமர்ந்த மலை அண்ணாமலை. மட்டு உளவு கஞ்ச மலரோனும் மாயோனும் திட்டமுடன் தேடித் திகைத்தாலும் எட்டறிய ஞானமலை பார்மீது நாலுகத்தில் நூலு வடிவும் மானமலை அண்ணாமலை. மறைவடிவாம் சோமாசிமாறன் மகம் தன்னில் உரைவடிவாம் பங்கில் உமையோடு நிறைவடிவாய் சென்றமலை அந்தணர் சூழ் தெய்வ கனகமணி மன்றமலை அண்ணாமலை. எப்பொருளும் ஆகி இரு சுடர்பாக மெய்ப்பொருளும் ஆகி விளக்கும் மலை கைப்பொருளை ஒத்த மலை எந்தலைக்கு மேல் நம சிவாயன் அடி வைத்த மலை அண்ணாமலை. பல்லுயிரும் கேட்டறிய பார்த்தன் கையால் அடித்த வில்லடியும் புத்தன் மிக எறிந்த கல்லெறியும் பட்டமலை மன்மதனை பார்வையினால் வெந்து விழ அட்டமலை அண்ணாமலை. வானை உருவ வளர்ந்த மலை வாம் பச்சை தேனை ஒரு பாகத்தில் சேர்த்த மலை யானை அணித்திரள் சேர் சாரல் அதிவேகளேன்ற மணித்திரள் சேரண்ணாமலை. அன்று கையிலை அரக்கன் எடுத்த அப்போ நின்றவனை காலால் நெரித்த மலை என்றும் அறுத்த மலை எவ்வுலகும் அன்ப இடர் நோய்க்கு மருத்தும் மலை அண்ணாமலை. அன்று 16 வயது ஆன மார்க்கண்டர் தமக்கு என்றுமீர் என் வயதே என்ற மலை நின்று சிறக்கும் மலை தன்னடியார் செய்த குறையெல்லாம் மறக்கும் மலை அண்ணாமலை.
அன்றிருவர் தேட அனல் வடிவாய் நின்ற மலை நின்றுருகும் தொண்டர்க்கு நேயமலை என்றும் நடிக்கும் மலை வேள்வியிலே நாரணனை ஓட அடிக்கும் மலை அண்ணாமலை. நஞ்சனியும் கண்டமலை நாளும் அடியவர்த்தம் வஞ்சவினைதான் அறுக்க வந்த மலை நெஞ்சை இளைக்கும் மலை அன்பர்க்கினிய பேரின்பம் வளர்க்கும் மலை அண்ணாமலை. பையரவம் சூடும் மலை பக்தர் பணிந்தேத்தும் மலை கையில் மழுமான் தரித்த காட்சி மலை துய்ய நதி அணியும் வேணியின் மேல் நாறு மலர்கொன்றை மதி அணியும் அண்ணாமலை. மயிலரவம் சேரும் மலை மான் புனிகள் கூடி பயிலும் மலை வானோர் பரவும் கையிலை பொருந்தும் மலை என்னாலும் போற்றும் அன்பர் நாவாலருந்தும் மலை அண்ணாமலை. உற்றுபுறத்தில் ஒரு மூவர் தம்மை வைத்து பற்றெறிந்து விழ பார்த்த மலை நத்தியே நாளும் தன்னை தேடி நம்பும் அடியார் தமையே ஆளும் மலை அண்ணாமலை. உள்ளும் புறமும் ஒரு செயலாம் அன்பர் உளம் கொள்ளும் மலை நாட்டம் குளிக்கும் மலை துள்ளும் எருத்தின் மேலேறும் மலை என்பிறவி நோய்க்கு மருத்தும் மலை அண்ணாமலை. துன்பமகற்றும் மலை தொல்வினையை நீக்கும் மலை அன்பர் தமைவா என்றழைக்கும் மலை தன் பதத்தை காட்டும் மலை தன்னை கருத்திலுறும் அன்பர் இடர் வாட்டும் மலை அண்ணாமலை. போதமுற்ற மெய்யடியார் புந்தியிலே வேரோடிப் பாதம் முச்சி மட்டாய படர்ந்த மலை நாதம் தழைக்கும் அன்பர் தபோதனரை வா என்று அழைக்கும் மலை அண்ணாமலை. முப்போதும் பூசித்து மோகித்து போற்றும் அவர்க்கு அப்போது முன்னின்று அருளும் மலை எப்போதும் தாய்க்கும் இனிதான மலை சத்குருவாய் நாயேற்கு வாய்க்கும் மலை அண்ணாமலை. காலை உதைத்த மலை கைல்மான் சூளமலை வேலை விடமருந்தும் வெற்றிமலை மாலை அணி சேரும் நீள்முடி மேலங்கரவம் ஈன்ற மணி சேரும் அண்ணாமலை. மாறுபட்ட தக்கன் உயிர் மாய்த்த மலை மாலையர்க்கு நீருபட்ட செந்தழலாய் நின்ற மலை கூறுங்கால் ஒப்பனைகள் இல்லாத உயர்ந்த மலை நீள்முடி மேலப்பணியும் அண்ணாமலை. பச்சை நிறம் தானாகிப் பாதி வடிவான மலை கச்சையென கச்செவியை கட்டும் மலை நிச்சயமாய் மாலும் அடியேனை மாலா வகையருளி ஆளும் மலை அண்ணாமலை. மானுருகை வெற்றி மழுவொருகையான மலை ஞான முனிவோர்கள் நித்தம் நாடும் மலை யானை உரித்த மலை அம்மை உமை பாலே யார்க்கும் மறுத்து மலை அண்ணாமலை. முல்லை மலர் கொன்றை முடிமேல் அணிந்த மலை எல்லையில்லா மாதவர்கள் ஏத்தும் மலை தில்லையிலே நட்டமலை முப்புறத்தை நாடும் அன்பர் மூவரை விட்டட்டமலை அண்ணாமலை. எல்லாரும் காணர்க்கு இனிய மலை என்னுடைய பொல்லா வினையறுக்கப் போந்த மலை சொல்லாரும் நல்ல மலை பொல்லாரை நாசமுற பார்க்கைக்கு வல்லமலை அண்ணாமலை. ஆழி நெடுமால் அயர்க்கும் அரிதான மலை ஊழின் வினை அன்பர்க்கு ஒழிக்கும் மலை ஆழியிலே நஞ்சழலை கண்டு நடுங்கினரை காக்கும் மலை அஞ்சு முகத்து அண்ணாமலை. எத்திசையும் தோற்றும் மலை ஏறுகந்து நின்ற மலை சித்தி வரமீந்தருளி செய்த மலை முக்தர் மனம் பூணும் மலை அண்டர் புகழும் மலை நீண்டதோர் மானும் மலை அண்ணாமலை. வன்மை குணத்தவரை மாதவரை வந்தடைந்தோர் தம்மை தளராமல் தாங்கும் மலை உண்மை பொருந்தும் மலை விண்ணவர்கள் போகாமல் ஆலம் மருந்தும் மலை அண்ணாமலை. வானத்து பூந்தருவை வாங்கி களிறுபிடியானைக்கு நீட்டி அணையும் மலை ஞானத்தர் உண்ணும் மலை என்னாலும் ஓம் நம சிவாய குரு மண்ணும் மலை அண்ணாமலை. அழியாத முக்தி அளிக்கும் மலை அன்பர்க்கு ஒழியா வினையை ஒழித்துக் கழியாத ஏற்று பிறப்பை இனியமையும் என்றருளி மாற்றும் மலை அண்ணாமலை. பெற்றம்தனில் தோன்றி பெய்வளையும் தானும் எந்தன் குற்றம் களைந்தருளிக் கொண்டை மலை நித்தம் புதிய மலை கங்கை அணை பொற்சடை மேல் வைத்த மலை மதியமலை அண்ணாமலை. அண்ணாமலை மாலையான தமிழ் வெண்பாவால் தன்னாரும் ஐந்தெழுத்தை சாற்றிய நூல் பண்ணாக கற்றவர்கள் கேட்டவர்கள் காசினியில் பேரின்பம் உற்றுலகை ஆழ்வார் உவந்து.